நம்ம இன்னைக்கு பீர்க்கங்காய்
chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சைஸ் பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க. அதோட தோலை இந்த மாதிரி சீவிக்கோங்க. முழு தோலையும் சீவணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நார் பகுதி இருக்குல்ல, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த இடையில இருக்க தோல் வந்து அப்படியே இருக்கலாம். ஏன்னா நம்ம chutney தான் பண்ண போகிறோம். பீர்க்கங்காவை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க கட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஏன்னா நம்ம அந்த தோலோடு சேர்த்து தானே அரைக்க போகிறோம். அதனால் நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் பீர்க்கங்காய் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நிறைய தேவைப்படும்னா நீங்கள் ரெண்டு மூணு பீர்க்கங்காய் கூட எடுத்துக்கலாம். மற்ற எல்லா பொருட்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தோலை எடுத்ததுக்கப்புறமா ஓரங்களை கட் பண்ணிடுங்க. ரெண்டு ஓரங்களையும் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சைஸில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வதக்கும் போது ஈஸியாக வதங்கிரும். அதுக்காக இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடுபடுத்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேர்க்கடலைக்கு பதிலாக வெள்ளை எள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீர்க்கங்காய் லேசாக வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஏழு எட்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி இதெல்லாம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை கட் பண்ண தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் வந்து உங்களுடைய காரத்திற்கு தகுந்த மாதிரி அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இல்லாத சமயத்தில் வரமிளகாய் வச்சு கூட இந்த chutney ரெடி பண்ணலாம். இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பீர்க்கங்காலாம் சீக்கிரமாகவே வதங்கிரும். இடையிடையில ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க வதக்கும் போது. அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க.
இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆகியிருக்கு. நம்ம சேர்த்த எல்லா பொருட்களும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு டைம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட புதினா இலை இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் சேர்த்து செய்யலாம். அதே மாதிரி கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கூட சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி கொத்தமல்லி இலை மட்டும்தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். இதை மிக்ஸ் பண்ண தேவையில்லை. மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகியிருக்கு. கொத்தமல்லி இலையும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முழுமையாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு எந்தளவு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் இந்த chutney க்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ரெண்டு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க chutney சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி இந்த chutney யை கெட்டியாக தான் சர்வ் பண்ண போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பொழுதும் ஒரே மாதிரி chutney செய்யாமல் இந்த மாதிரி peerkangai chutney கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கெலாம் பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த chutney உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.